பொறுப்பிற்கு அதை முழுமையாக உணர்ந்திருக்கிறார்கள் அவர்கள் என்றுதான் நான் சொல்லுவேன் ஏன்னா நான் நான் பேசும்போது அவங்க அவ்வளோ ஆழமா அதை உள்வாங்கிக்கிட்டாங்க அவங்களையும் சேர்த்து தான் சொன்னேன் ராணுவத்தை பத்தி பேசினேன் எப்படி நம்மளுடைய எல்லைக்கும் அவங்க தான் பாதுகாப்போம் அவங்கள பத்தி சொன்னேன் இது நிறைய தடவை சொல்லியிருக்கேன் நம்மளுடைய பெருமதிப்புக்குரிய காவல்துறையினரை பத்தி சொன்னேன் உள்ள நம்ம நாட்டுக்கு நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு அவர்களுடைய அந்த உயர்ந்த குணத்தையும் அந்த பதவியையும் சொன்ன அதே அரசியல்வாதிகள் சொன்ன தலைமை பொறுப்பு ஏற்பவர்கள் ஆளுமையை வேண்டுபவர்கள் சுயநலத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் பொதுநலம் மட்டுமே அவங்களுக்கு குறிப்பாக இருக்கணும் நான் வந்து பெருசு பெருங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த உள்ள அந்த மனசுன்றது இருந்தால் அது ஒவ்வொரு முறையும் நம்ம மக்களை ஏமாத்துறமே நம்மளை நம்பி வாக்களிச்சிருக்காங்களே நம்மளை டெல்லியில அங்க அமர்த்தி இருக்கிறார்களே நம்ம நாட்டுக்கு நம்ம தேசத்துக்கு நம்ம என்ன செய்யணும் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு எத்தனை எத்தனை மூதாதையர்கள் அவங்களுடைய உயிரை தியாகம் பண்ணி நமக்கு கொடுத்திருக்காங்க பொக்கிஷமா அதை எப்படி பாதுகாக்கணும் அது நம்ம உயிர் நீத்த மக்கள் எத்தனை அந்த உயிரெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா இப்பவும் நம்ம மக்களை உங்களை பார்க்கும்போது சத்தீவம் சொல்ற எப்படிதான் மனசு வருகிறோம் நாற்பத்தி மூணு வருஷம் சினிமாக்கு வந்து அரசியலுக்கு வந்து பதினைஞ்சு வருஷம் வருஷத்துக்கு மேல் கூடிய காவல்துறையினரை நம்ம நாட்டுக்கு நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு அவர்களுடைய அந்த உயர்ந்த குணத்தையும் அந்த பதவியையும் சொன்ன அதே அரசியல்வாதிகளுக்கு தலைமை பொறுப்பு ஏற்பவர்கள் ஆளுமையை வேண்டுபவர்கள் சுயநலத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும் பொதுநலம் மட்டுமே அவங்களுக்கு இருக்கணும் இப்ப நான் வந்து பேசுறது பெருசு இல்லை உங்களை பார்க்கும் அவங்களுக்கு அந்த உள்ள அந்த மனசுன்றது ஒன்று இருந்தால் அது ஒருத்தனம் ஒவ்வொரு முறையும் நம்ம மக்களை ஏமாத்திரமே நம்மளை நம்பி வாக்களித்து இருக்காங்களே நம்மளை டெல்லியில் அங்க அமர்த்தி இருக்கிறார்களே நம்ம நாட்டுக்கு நம்ம தேசத்துக்கு நம்ம என்ன செய்யணும் சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு எத்தனை எத்தனை மூதாதையர்கள் அவங்களுடைய உயிரை தியாகம் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க பொக்கிஷமா அதை எப்படி பாதுகாக்கணும் அது நம்ம உயிர் நீத்த மக்கள் எத்தனை அந்த உயிரெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா இப்பவும் நம்ம மக்களை உங்களை பார்ப்பது சத்தியம் சொல்ற எப்படிதான் மனசு விடுதோ எனக்கே நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சு சினிமாக்கு வந்து அரசியலுக்கு வந்து பதினைஞ்சு வருஷம் ஆகுது அப்பா காலத்துல இருந்து எடுத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல போகுது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது வருஷம் எங்களை வாழ வைக்கும் மக்கள் நீங்க இத நான் என்னைக்கு அரசியலுக்கு கால எடுத்து வச்சு அன்னைல இருந்து சொல்றேன் எங்களை வாழ வைத்த தெய்வங்களுக்கு என்ன நாங்க கைமாறு செய்ய போகிறோம் எனக்கு பதவியாக கிடையாது ஆனா பதவி ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது திறமையும் வேணும் நல்ல மனமும் வேணும் குணமும் வேண்டும் தாராள மனசு வேண்டும் இதெல்லாம் ஒருங்கிணைந்து அந்த ஒரு தலைவர் இருக்கும்போது மக்களுடைய நிலையை அறிந்து உணர்ந்து செயல்படும் போது பதவி மோகம் விலகிடும் மக்களுடைய சேவை பெருகிடும் சில பேருக்கு பத்து வருஷம் தாண்டிட்டால் ஒரு பேக்கேஜ் வரும் தயார்டர் நம்பரும் அதுக்கு மேல இருக்கக்கூடாது பதவியில் இளைஞர்கள் வரணும் புதியவர்கள் வரணும் திறமையானவர்கள் வளரணும் எப்படி விஞ்ஞானம் வளருதோ அந்த மாதிரி நாடும் வளரணும் அதுக்கு ஈக்குவலா வளரலன்னா மக்கள் எப்படி வளர முடியும் வேலை வாய்ப்பு பெருக வேண்டும் விலைவாசி பெருகுனா என்ன யூஸ் வேலை வாய்ப்பு இல்லைன்னா என்ன யூஸ் எப்படி சமாளிப்போம் சம்பளம் ஒளியலாம் எப்படி சமாளிப்போம் எல்லாம் கார்பரேட்டுக்கு போச்சுன்னா மக்கள் ஆவாங்க என்னங்க நமக்கு சுதந்திரம் கிடைக்குது உயர் நீட்டார்கள் நம்முடைய மூதாதைய சுதந்திரம் கிடைச்ச வெள்ளைன்னு எல்லாம் வெளியே அமைச்சாச்சு ஆனா இங்கேயே இருக்கும் இந்தியர்கள் பொறுப்பில் இருக்கும் இந்தியர்களை பதவியை விட்டுதான் நம்ம வெளியே அனுப்ப பொழுது நாட்டை விட்டு வெளியேற்ற முடியாது அவங்க வரலாம் பேசலாம் போகலாம் ஆனா உங்களுடைய உள் மனதுக்கு தெரியும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அந்த மை வைக்கிறாங்கல்ல அராஜகத்துக்கும் அட்டோகிரசிக்கும் டெமோக்ரசி தேவைன்னா அந்த இம்பீரியலிசருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் அந்த மை உங்ககிட்ட உங்களுடைய அந்த பலத்தில் இருக்கும் அதாவது இ அவர்கள் சொன்னாங்க ஓங்கி அடிங்க அதோட அர்த்தம் என்ன அந்த ஒரு விரலால் அந்த மை வைக்கும் விரலால் உங்களால் இந்தியாவை அதனுடைய எதிர்காலத்தை மக்களுடைய எதிர்காலத்தை உங்களுடைய எதிர்காலத்தை நம்மளுடைய எதிர்காலத்தை மாற்ற முடியும் அந்த அந்த பவர் உங்ககிட்ட இருக்கு அதை நான் சொல்லிட்டு வந்தேன் அதை விலை கொடுத்து வாங்க முடியாதுங்க உங்க பணம் உங்களுடைய மனம் உங்க வாழ்க்கை அது உங்க பணத்தை உங்ககிட்டே கொடுத்து உங்க வாழ்க்கையை உங்ககிட்ட பறிக்க முடியுமா இது என்னங்க நியாயம் நம்ம குழந்தைங்களுடைய எதிர்காலம் நம்ம மக்களுடைய எதிர்காலம் என்ன ஆகிறது என்ன விட்டா பேசிட்டே இருப்பேங்கிறது போவ இன்னொரு என்ன சொல்றது உங்களோட அன்பா கேட்டுக்கிறது பாருங்க பிள்ளைங்க பாருங்க இவங்களுடைய எதிர்காலத்தை நோக்கணும் உங்களுடைய நிகழ்காலத்தையும் பார்க்கணும் அனைவரும் வளமாக வாழ வேண்டும் அதற்கு என்ன செய்யணுங்கிறது நம்ம ரெட்டையில் சின்னத்தில் வாக்குறீங்க நிறைய பேர் புதுசா வந்து வர வரவங்க உள்ள வர பாக்குறாங்க விடாதீங்க வேண்டாம் நம்முடைய நாடு திராவிட நாடு புரியட்டும் இந்தியர்கள் தான் நான் பிரிச்சு பேசல நீங்க பிரிக்க நினைக்கும் போது ஒண்ணு மாட்டீங்க வேண்டாம் ஒரு தடவை ஏமாந்தோம் இனிமேல் ஏமாற மாட்டோம் இது இந்தியர்களுக்குள்ள மக்களுக்கு யார் சேவை செய்வது என்பது அந்த போட்டி தான் நடக்குது பதவியில் இருந்தவங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தா எந்த நம்பிக்கையில நம்ம திரும்பி வாக்களிக்கும் அதனால்தான் உங்களுக்கு யாருக்கு வாக்களிக்கணும்னு தெரியும் சொன்னேன் உண்மைதானே சரியா கரெக்டா நீங்க ஜெயிக்கணுங்க அதுக்கு சகோதரர் சரவணன் அவர்களை ஜெயிக்க வேங்க நீங்க நல்லா இருப்பீங்க நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கும் இதே மாதிரி ஒவ்வொரு இடமும் ஜெயிச்சுட்டே வந்தா நம்ம நாடு நல்லா இருக்க போதும் அடிமை வாழ்க்கை போதும் நம்ம அடிமை கெடு ஆண்டா நடுவே மீளவர் கீழவர் இருப்பது மாறாதோட்ட பாடு நாடு இது அந்த காலையில தாண்டி போயிரு மனிதன் மாறிவிட்டான் மரத்தில் ஏறி இருந்து இறக்கிடுவான் பூமிக்கு வா நிலத்துக்கு வா மக்களை மக்களுக்கு வேலை செய் இல்லைன்னா அவங்க வாங்குக்கு மட்டும் வராது நீ இந்தியன் தான் வராதுன்னு சொல்ல மாட்டேன் உங்களுக்கு பாபு கிடைக்காது நீ தான் அஜயப்படுத்தியும் விடு நான் யாரை சொல்றேன் ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன் எல்லாம் உங்களுக்கு தெரியும் அதனால சுருக்கமா முடிச்சுக்கிறேன் இதெல்லாம் பேசிட்டே இருப்பேன் ஒரு கீழே இருந்து என் காலை பிடிச்சி எழுக்கிறாங்க அடுத்த பாயிண்ட் போனாங்க சரி நன்றி இவ்வளோ இவ்வளோ நேரம் எல்லாம் பொறுமையா கேட்டதுக்கு நன்றி நிறைய சொல்லணும்னு ஆசை வரங்க சரியா ரெட்டை இலைக்கு தரவணன் அவர்களுக்கு அதுதான் மைக் வச்சிருந்தாலும் உங்களுக்கு கேட்குது நீங்க சொல்றது மைக் இல்லாததுனால இன்னும் தெளிவா கேக்குது நன்றி வணக்கம் பெரியவர்களே நண்பர்களே கழகத்தின் முன்னணியாளர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் நம்முடைய டாக்டர் சரவணன் அவர்கள் உங்கள் மத்தியிலே இரட்டிலை சின்னத்துக்கு வாக்கு